வீட்டில் எரியிற விளக்கோட எண்ணெய் குறையறதுக்கெல்லாமா பயப்படுவாங்கன்னு கேட்டால் ஆமாங்க. ஜப்பான் நாட்டில் அவங்க வீட்டில் எரியிற விளக்கோட எண்ணெய் அளவுக்கு மீறி குறைஞ்சிருச்சுன்னா அவங்க எல்லாருமே பயப்படுவாங்களாம். ஏன்னா அவங்க வீட்டில் rokurokubi இருக்குது அப்படின்னு அவங்க நம்புறாங்க. இந்த rokurokubi அப்படின்றது ஒரு பெண் தாங்க. பகல் நேரத்தில் ஒரு சாதாரண பெண்ணாக தான் நினைப்பாங்க. யாராலையும் இவங்க தான் rokurokubi அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நைட் நேரத்தில் அந்த பொண்ணு தூங்கும் போது அந்த பொண்ணோட உடம்பு அதே இடத்துல நகராமல் இருக்கும். தலை மட்டும் தனியாக நீளமாக போயிட்டே இருக்கும். அதாவது அதோட கழுத்து பார்க்க பாம்பு மாதிரி நீளமாக இருக்கும். அந்த தலை வந்து எங்கேயாச்சும் விளக்கு இருக்கா அப்படின்னு தேடி போய் அந்த விளக்குல இருக்க எண்ணெயை குடிக்குமாங்க. இந்த ரொக்குரோகுபியோட தலை ஒரு சில நேரம் சின்ன சின்ன விலங்குகள்லாம் சாப்பிட்றதாவும் ஒரு சில கதைகள்ல மனுஷங்களே அடிச்சு சாப்பிட்ற அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. இன்னொரு கதையில கழுத்து நீளமாகாம அதோட தலை உடம்புல இருந்து தனியாவே போய் உணவை தேடும். அந்த உருவத்தோட பேரு நொக்கிகோபி. இந்த ரொக்குரோகுபியில ஏன் இப்படி கழுத்து நீளமா இருக்கு அப்படின்னா, பெண்கள்லாம் அவங்களோட கணவர் இல்ல அப்பா செஞ்ச பாவத்தினாலேயோ இல்ல பெண்களே வந்து ஏதோ தப்பு செஞ்சிருந்தாலோ பொய் பேசியிருந்தாலோ அவங்கெல்லாம் ரொக்குரோகுபியா மாறிடுவாங்கன்னு இந்த கதையில சொல்லப்படுது. இது ஏன்னா சின்ன குழந்தைங்கள்லாம் பொய் பேசக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த கதைகளை சொல்லியே வளர்த்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேய் கதைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே லிங்க்ல இருக்க வீடியோவை பார்த்துட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நம்ம Crispy Facts Tamil சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.